ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
சமாதியில் வைக்கப்பட்ட இளைஞர் தலை, கொடூர கொலையில் அதிர்ச்சி பின்னணி.
காலோ கையோ தெரியாது, தனியாக இருக்குது.
இது தெரியாது, ஃபுல்லாக மூஞ்சிலாம் தெரில.
மூஞ்செல்லாம் தெரியல, யாருக்குமே தெரியாது.
காதல் கதையா, கஞ்சா போட்டியா? போலீஸ் கொடுத்த பொய் ரிப்போர்ட். திருவள்ளூரை உலுக்கும் சம்பவம். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் காந்தி சாலையில் உள்ள பஜார் வீதியில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை நேரத்தில் பச்சை நிற பெட்ஷீட்டில் சுற்றப்பட்ட நிலையில் தலை சிதைக்கப்பட்டு கொடூரமான முறையில் ஒரு ஆண் சடலம் இருந்துள்ளது. அதற்கு அருகில் துண்டாக்கப்பட்ட கைகளும் இருந்தது. இதனிடையே பஜார் வழியாக வந்த பொதுமக்கள் இதனை கண்டு அலறி அடித்துக் கொண்டு ஓடினர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த மீஞ்சூர் போலீசார் தலையில்லாத சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு பிணத்தை அனுப்பி வைத்தனர். இத்தகைய சூழலில் சோழவரத்தை அடுத்த பெருங்காவூர் சுடுகாட்டில் அஜித்குமார் என்பவரின் சமாதியில் பாதி துண்டான நிலையில் ஒரு இளைஞரின் தலை இருப்பதாக போலீசாருக்கு தகவல் வந்தது. இந்த விவகாரம் மீஞ்சூர் சுற்றுவட்டார பகுதிகளை கதிகலங்க வைத்தது. இந்த நிலையில் அந்த தலையை மீட்ட போலீசார் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரித்து வந்தனர். அப்போது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருந்த நபர் மீஞ்சூர் அடுத்த வஞ்சிவாக்கத்தைச் சேர்ந்த நாகராஜ் உஷா தம்பதியின் மூத்த மகன் அஸ்வின் என்கின்ற அஸ்வின் குமார் என்பது தெரிய வந்தது. இவர் மீது காவல் நிலையத்தில் ஒரு சில குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இதையடுத்து இச்சம்பவம் குறித்து அஸ்வினின் தம்பி சஞ்சய் குமாரிடம் விசாரித்ததில் கடந்த சனிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணி அளவில் அஸ்வின் தன்னுடைய நண்பரான அஜய் என்பவருடன் பைக்கில் சென்றிருக்கிறார். அதன் பிறகு சஞ்சய் குமாருக்கு ஒரு போன் கால் வந்துள்ளது. அதில் உன்னுடைய அண்ணன் அஸ்வினை கொலை செய்ய இருப்பதாகவும் நீ வீட்டை விட்டு தப்பியோடிவிடு என சொன்னதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் திருப்பாலைவனம் அருகே உள்ள வழுதைக்கை மேடுவைச் சேர்ந்த சரித்திர பதிவேடு ரவுடியான அஜித்தை கைது செய்தனர். இந்த நிலையில் அவரிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் வெளியானது. அதில் கொலை செய்யப்பட்ட அஸ்வினும் அஜித்தின் உறவினர் பெண்ணும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்துள்ளனர். ஆனால் காலப்போக்கில் அஸ்வின் அந்த பெண்ணை விட்டுவிட்டு வேறொரு பெண்ணை திருமணம் செய்துள்ளார். இதனால் அஜித்துக்கும் அஸ்வினுக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருந்து வந்துள்ளது. அந்த கருத்து வேறுபாடு காரணமாக அஜித் தன் நண்பர்களுடன் சேர்ந்து அஸ்வினை கொலை செய்து தலையையும் உடலையும் வேறு வேறு இடங்களில் வைத்துவிட்டு தப்பி ஓடியுள்ளார் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து இந்த கொலை வழக்கில் தொடர்புடைய அவுஜா என்ற அஜித்குமார், ஜெயக்குமார், மோகன், கார்த்திக், தேவராஜ் என்கின்ற தேவா, மனு என்கின்ற கருப்பு ஆகிய ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். இத்தகைய சூழலில் இந்த கொலை தொடர்பாக ரெடில்ஸ் காவல் உதவி ஆணையரிடம் கேட்டபோது கொலை செய்யப்பட்ட அஸ்வின் அவுஜா என்ற அஜித்குமாரின் உறவினர் பெண்ணை இரண்டு ஆண்டுகளாக காதலித்து ஏமாற்றிவிட்டு வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இதனால் தன் உறவினர் பெண் வாழ்க்கையை சீரழித்த அஸ்வினை அஜித்குமார் தன் கூட்டாளிகளுடன் சேர்ந்து கொலை செய்தார் என தெரிவித்தார். ஆனால் இந்த கொலை வழக்கை போலீசார் திசை திருப்புகிறார்கள் என்ற சந்தேகம் அனைவருக்கும் வலுத்துள்ளது. இந்த நிலையில் இது குறித்து Nakkheeran நடத்திய புலனாய்வில் இந்த கொலையில் கஞ்சா விற்பனை போட்டி பின்னணியில் இருப்பது தெரிய வந்தது. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ரெட்டில்ஸ் அடுத்த கண்ணம்பாளையம் பகுதியில் கஞ்சா விற்பனை தொடர்பாக இரு கும்பலுக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. அதில் சரித்திர பதிவேடு குற்றவாளியான கருப்பு அஜித் என்பவர் தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து அஸ்வினை ஸ்கெட்ச் போட்டு கொலை செய்துள்ளார். பின்னர் அவரது தலையை வெட்டி தங்களுடைய பழைய நண்பனான அஜித் குமாரின் சமாதியில் போட்டுவிட்டு சென்றது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனிடையே கஞ்சா விற்பனையை தடுக்க முடியாத காவல்துறையினர் காதல் விவகாரத்தை கட்டுக்கதையாக கட்டிவிட்டு வருகிறது என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தற்போது ஊருக்குள் அதிகரிக்கும் கஞ்சா விற்பனையால் தொடர் கொலை சம்பவங்கள் நடைபெறுவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கடவுளே, ஏன் கம்முனு சொல்லுங்க, கம்முனு இருங்க. என் பிள்ளைக்கு என் புள்ளைய வாரி கொடுத்துட்டு, என் புள்ளைய வாரி கொடுத்துட்டு ஏன் கம்முனு சொல்லாதீங்க. ஓய் அப்பா, ஓய் அஸ்வின் குமாரே, நீ சேர்த்தல உன்னை அம்மா பார்க்கலடா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.